வணக்கங்க. நம்மளுடைய சுயம்வரம் வந்து வர்ற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கிற காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியார் கோயில், அதாவது மண்டபத்தில் நம்மளுக்கு நடக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாவட்டத்தில் இருக்கிறவங்க கலந்துக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் பஸ்ஸில் வரவங்க இதில் வந்து நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டு இறங்கி எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இது பண்ணுறேங்க. இந்த சுயம்பரத்தில் வரும்போது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்துலேருந்துங்க அஞ்சு மணி வரைக்கும் நடைபெறுங்க. இந்த பத்துலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி வரைக்கும் நாடார் சமுதாய சொந்தங்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுயம்வரம் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு மேலே மற்ற சமுதாயத்தை கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயம், வன்னியர் சமுதாயங்க, செட்டியார், முதலியார் இப்படி வரன்கள் வந்து அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்குங்க அனைத்து சமுதாய சுயம்வரமும் நடக்குதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு நீங்கள் வந்து என்னென்னா மணமகன் மணமகள் ஜாதக நகல் வேணுங்க. இவங்க வந்து ஃபோட்டோ வந்து ரெண்டு புகைப்படம் வேணும். தொழில் மற்றும் குலதெய்வத்தை பற்றி நல்ல ஒரு டீட்டெயிலான பயோடேட்டா, எவ்வளோ சம்பளம், என்ன ஏது எது எல்லாமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாட் வாக்காளர் அடையாள அட்டை வந்து வேணும், நகல் வேணும், ஜாதி சான்றிதழ் வேணுங்க. ஏன்னா இதில் வந்து ஃபேக்கான ஜாதகங்கள் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால இதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம் தனியாக, ராகு கேது தனியாக, செவ்வாய் ஜாதகம், மறுமண ஜாதகம், மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூறுலேருந்து இப்படி ஒவ்வொரு இதாக தான் நம்ம உட்கார வைக்கிறதுனால அங்கே வந்து நம்ம வந்து அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பதிவு கட்டணம் ஐநூற்றி ஒன்றுங்க. இப்போ இதில் கலந்துக்கிறதுக்குள்ள மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டத்தில் திருச்சியிலேருந்தெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. முன்பதிவு அவசியங்க. முன்பதிவுக்கு கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இப்போது என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா nine five two four zero six double five eight நைனுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா nine seven nine zero five double nine four six த்ரீக்கு நீங்கள் காம் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி நம்ம ப பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே வர்றது அப்படிங்கிறது விவரத்தை நாங்கள் இப்போ ஒரு வீடியோவாக உங்களுக்கு காட்டுறோம், பாருங்கள். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் நம்ம இறங்குறோம்.
இப்போ நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில்
ம் இப்போ இறங்கி வர்றேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா
இந்த இருபத்தி நாலு மனை செட்டியார் கல்யாண மண்டபம் போகிறதுக்கு வரணும்.
அந்த மண்டபத்துக்கு எப்படி போகிறதுங்கிறத பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸாக பாருங்கள்.
அதற்கு இந்த எஸ்வி டெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு சின்ன குறுக்கு வழி.
உள்ளே போகிறோம் பாருங்கள். ஆ
இந்த பாருங்க, இந்த காம்ப்ளெக்ஸ் வழியா இப்படி வந்து
ம் இப்படி போகிறோங்க. ம் பார்த்தீங்களா?
இப்படி வந்தீங்கன்னா
ம்
காமாட்சி அம்மன் கோவில் கிட்ட கொண்டு வந்து விட்டுரும். அங்கிருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து ஒரு இருபது அடி நடந்தோம்னாலே நம்ம இருபத்தி நாலு மனை செட்டியார் கல்யாண மண்டபம் வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம காம்ப்ளெக்ஸினுடைய இந்த எண்டுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்க, இதோ
ம் பாருங்கள் நேராக.
லெஃப்ட் திரும்பி வரோம். ரைட் சைடு தெரியறது தான் காமாட்சி அம்மன் கோவில்.
ம் ம்
அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிறது தான் இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் கல்யாண மண்டபம். இந்த பாருங்க, காமாட்சி அம்மன் கோவில்.
இது அம்மா கோயிலுங்க.
இதுதான்
இது இதுதாங்க, இதுதான் மண்டபம் என்ட்ரன்ஸு.
இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் கல்யாண மண்டபம்.
நம்மளுடைய டே இது வச்சுருக்கிறோம் பாருங்கள், ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கிறோம்.
சரிங்களா?
ம்
பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வாக்கிங்கில் வந்துடலாம். Thank you friends.
பாருங்கள், இப்படித்தான் நம்மளுடைய, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே தாங்க மண்டபம். சரிங்களா? இப்போது நீங்கள் ஃபோர் வீலர் வரவங்கெல்லாம் என்ன பண்ணணுன்னா கரெக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். இது ஏ ரொம்ப ஈஸியாக தான் வந்து இங்கே நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்க நீங்கள் எப்படி வர்றது என்ன ஏதுன்னு ரொம்ப நீங்கள் பயப்படுறீங்க. பயப்பட வேண்டாம். பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே தாங்க மண்டபம். நீங்கள் அதனால் வந்துட்டு பின்னாடி காமாட்சி அம்மன் கோயில் எது இருக்குதுன்னு நீங்கள் கேட்டிங்கனாலே காமாட்சி அம்மன் கோயில் எல்லாத்துக்கும் தெரியும். அது நீங்கள் வந்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த இதில் போனோம்னா அது எல்ஐசி ஆஃபீஸ் தாங்க. அதனால் நீங்கள் இதை கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப எளிமை. நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கண்டிப்பாக அஞ்சு ஒன்று நீங்கள் ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தஞ்சு நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம எல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து இதில் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? வாழ்க வளமுடன். கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முன்பதிவு அவசியம்.